வந்துட்டேன். இதழினி சிஸ்டர் இனிமே தான் சிஸ்டர் போடணும் இன்னைக்கு, அப்படி இல்லைன்னா நாளைக்கு. ஓகே ஓகே சிஸ்டர், டைம் கிடைக்காம போடுங்க சரியா? இதழினி சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க கோவிந்தண்ணா. ஏன் வண்டுமுருகன் என்னாச்சு? வண்டுமுருகன் ஏன் அடிமுட்டாள் எல்லாம் அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க. அதனால் தான் முழு பெயர் சொல்லலை சிஸ்டர், நீங்கள் எல்லாம் சொல்லாதீங்க. ஓகே ஓகே, நான் சொல்லலை. அதான் நானும் வந்து உண்மையான பேரை சொல்லலை கோவிந்தண்ணா. வக்கீல் வண்டுமுருகன் சொன்னோன்னே நானும் வண்டுமுருகன்னு கூப்பிட்டுட்டேன், அந்த பேரை சொல்ல மாட்டேன். அப்புறம் வந்து என்ன வந்து அடி முட்டாள்னு சொல்லாது, வாயில் வந்த மாதிரி திட்டிரும் பிறகு. ஏன் காதல் மன்னன் எங்கே போய் காதலை மாட்டிக்கிட்டீங்க? எனக்கு நல்லா தெரியுது, எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டீங்க போல. எழில் சிஸ்டருக்கு நான் யாருன்னு தெரியும், சிம்மி சிஸ்டருக்கு நான் யாருன்னு தெரியும், இந்த மாதிரி யார் பேசுவாருன்னு நல்லா தெரியும், கண்டுபிடிங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன் வண்டுமுருகன். ஓகே எல் சிஸ்டர் சொல்கிறாங்க துர்கா சிஸ்டர். எங்கே மாட்டிக்கிட்டீங்க காதல் மன்னன்? எங்கே போய் மாட்டிக்கிட்டீங்க ஃபர்ஸ்ட் அதான் சொல்லுங்க. கோவிந்தண்ணா கரெக்டு தானே? வக்கீல் வண்டுமுருகன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாரு, அதான் பேரை இப்படி மாற்றிட்டு வந்துருக்காரு. சாரி சிஸ்டர், ஒரு எதுக்கு சாரி சொல்கிறீங்க பிரியா சிஸ்டர்? சாரி எல்லாம் சொல்லக்கூடாது தெரியா? நீங்கள் சாரி எல்லாம் வேண்டாம். நெக்ஸ்ட் வார டைமில் அப்படியே ஒரே ஓட்டத்தில் வந்து லைவுக்குள்ளே ஜம்ப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். வந்துட்டேன்னு சொல்லிட்டு வாங்க, இல்லை வந்ததுக்கு அப்புறம் சொன்னாலும் போதும். நைட் என்ன சமையல் பிரியா சிஸ்டர்? நைட் என்ன பண்ணியிருக்கீங்க டின்னருக்கு? அக்கா அக்கா தமிழ் வந்து சிஸ்டர் என்று கூப்பிட மாட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான். வந்துட்டேன். ஓகே ஓகே, வா welcome வா welcome Priya sister. Ruban அந்த ஃபோன் ஒரு நிமிஷம் தாடா. நைட் என்ன சமைக்க போறீங்க பிரியா சிஸ்டர்? நைட் என்ன சமையல்? தோசை நான் விட்டாலும் அது என்ன விடாது சிஸ்டர். அப்படியே பிரியா சிஸ்டர் சூப்பர். ஆமாம், எல்லா வீட்டில் அதான். நான் தான் கேட் டைகர். அடி முட்டாள்கள் எல்லாம் நம்ம குரூப்பில் தான் இருக்காங்க. அப்படியா? அடி முட்டாள்கள் எல்லாம் குரூப்பில் இருக்காங்களா? அச்சோ.
ஆ, அதில் இதில் வந்து இதில் டெல சில டெக்ஸ்ட் காமிக்க மாட்டேங்குது. ஒரு நிமிஷம். ஐயையோ, ஆமாம் ஆமாம், நான் நினச்ச ஆள் கிடையாது. எள்ளு சிஸ்டர் கரெக்டு தான். இது வேற தான். இந்த இது வேற தான், வேற தான். அமீன் ப்ரோ வாங்க. அமீன் ப்ரோ சாரி சாரி, நான் வந்து வேற யாரையோ நினச்சிட்டேன். கோவிந்தண்ணா நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது, இது வேற ஆள். ஹாய் ஹாய் ரூபன். ஆமாம் சிஸ்டர். வரகு, ஐயோ வரகு பிரியா சிஸ்டர் கிடையாது, பிரபு பிரியா சிஸ்டர். கோவிந்தண்ணா அவங்க வரகம் கிடையாது, திணையும் கிடையாது, சாமையும் கிடையாது, அவங்க பிரபு பிரியா. காதல் மண் பிரியா சிஸ்டர் எதுக்கு பல்லா கடிக்கிறீங்க? ஐயையோ, அவங்க வந்து அமீன் ப்ரோ பிரபு பிரியா. நீங்க கோவப்படையாது, காதல் மன்னன கிடையாது. பிரியா சிஸ்டர் உங்களை வரகு பிரியானை கூப்பிட்டது அவரு கிடையாது, கோவிந்தண்ணா. கோவிந்தண்ணா தான் கூப்பிட்டுருக்காங்க வரகு பிரியா அப்படின்னு. ராஜ் பிரபு பிரியா. அதான் பிரியா சிஸ்டர் நான் சொன்னேன், அவங்க வந்து வரகு கிடையாது, திணை கிடையாது, சாமை கிடையாது. சரியா கோவிந்தண்ணா? அவங்க பேர் வந்து பிரபு பிரியா, நீங்க வரகுன்னு கூப்பிட்டீங்க, அது தெரியும். இருக்கீங்களா கோவிந்தண்ணா? இருக்கீங்களா? காதல் மன்னன் யாரு? அமீன் ப்ரோ தான். பிரியா சிஸ்டர் கேட் டைகர்னு ஒரு ஐடி ஐடி வருவாங்க தெரியுமா? அமீன் ப்ரோ அவர் தான் காதல் மன்னன். நானும் கோவிந்தண்ணா வக்கீல் வண்டுமுருகன் சொன்னேன்.